தமிழ் திரையுலகினுடைய முன்னணி கதாநாயகனாக இருக்கக்கூடியவர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சிறு வயதுல நிறைய வேலைகளை பார்த்திருக்கிறாரு, நிறைய உழைச்சிருக்கிறாரு. சைட் பை சைடு இந்த டிராமா பிளேஸ்லாம் இருக்கு இல்லையா, இதுலயும் நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. தன்னுடைய இருபத்தி மூணாவது வயதுல தான் ப்ரொஃபஷனலா நடிப்பு கத்துக்கணும், சினிமா கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றாரு. தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதுல பாத்தீங்கன்னா பட வாய்ப்பு கிடைக்கிறது. அதாவது அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற திரைப்படத்துல வில்லன் ரோல்ல நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஸோ இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே பாலச்சந்தர் அவர்கள். நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வெளியாகுது. இதன் பின்பு தான் கே பாலச்சந்திரன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட வலியுறுத்துறாரு, உங்களுடைய பேர் இருக்கு இல்லையா, சிவாஜி ராவ் அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்களுடைய உண்மையான பெயர், அந்த பெயர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற மாதிரி மாத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி இருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட அவருடைய அந்த ஐந்து வருடம் இருக்கு இல்லையா, அந்த தொடக்க காலம், அந்த ஐந்து வருடம் நிறைய படங்கள்ல மோஸ்டா இவர் வந்து பாத்தீங்கன்னா வில்லன் ரோல் தான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனை தொடர்ந்து தான் தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயதுல பைரவி அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு லீட் ரோல் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஸோ இதனை தொடர்ந்து தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பயணத்தை நோக்கி ரஜினிகாந்த் அவர்கள் நகர தொடங்குகிறார். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டமும் அவருக்கு கிடைக்கிறது. செவன்டிஸ் நைன்டீன் செவன்டிஸ்லலாம் இந்த திரையுலகை விட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் முடிவெடுக்கிறாரு. இருப்பினும் அவருடைய ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருந்ததன் காரணமாக அவரால் சினிமா விட்டு போக முடியல. நைன்டீன் எயிட்டில பில்லா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து ஒரு கம்பேக் அப்படிங்கிறத கொடுத்திருந்தாரு. இதனை தொடர்ந்து நைன்டீன் எயிட்டிஸ் அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகவும் எக்ஸ்பெரிமெண்டலா இருந்திருக்கு. ஸோ அந்த சமயம் தான் பாத்தீங்கன்னா பாலிவுட்லயும் திரைப்படம் நடித்திருக்காரு. அதாவது அந்தா கனூன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல நடித்திருந்தாரு. ஹாலிவுட்ல பாத்தீங்கன்னா பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திலும் நடித்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்ல இருக்கக்கூடிய tamil moviesல நிறைய கதாபாத்திரங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ்ல கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறதுல இவரு நடிச்சிருக்கிறாரு.